ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என் அன்பு செல்வ சீமான்களே, எப்படி இருக்கீங்க? 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நான் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கேன் பாடம் நடத்துறதுக்கு. ஓகே, சரிப்பா, நம்ம கடந்த வகுப்புல என்ன பார்த்தோம்? இன்பத் தமிழ் பார்த்துட்டோம். இப்போ தமிழ் கும்மி அதை பார்க்க போறோம். தமிழ் கும்மி. சரி, பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் இன்ட்ரோடக்ஷன் இருக்கு. அப்படின்னா என்ன? இன்ட்ரோடக்ஷன் மீன்ஸ் கட்டா என்ன, கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். ஓகேவா? கும்மி அடி உங்களுக்கெல்லாம் இப்ப இருக்க பசங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியாது. சும்மா சொல்ல போனா டான்ஸ், என்னென்னவோ கன்றாவி டான்ஸ்லாம் பாக்குறீங்க. முன்ன ஒரு கும்மி அடி என்ன, ஒரு நல்ல நல்ல விசேஷங்கள் வீட்டுல நடந்தா அதுல தாலாட்டு பாடுவாங்க கும்மி. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க குழந்தையா இருக்கும்போது சின்ன பப்பாவா ஊஞ்சல்ல போட்டு ஜூலா மே தால்கோ, ஆராரோ ஆரிராரோ, மேரா முன்னா ராஜா ரோனோ கோ பேட்டா, மேரா பொண்ணுக்குட்டி ரோனோ கோ பேட்டா, அது அம்மி ஆ ஜாயேங்கே, அது அப்பு ஆ ஜாயேங்கே, அந்த ஒரு தாலாட்டுன்னு சொல்லுவாங்க அது கூட. சோ அந்த வகையான அந்த தாலாட்டு மாதிரி முன்ன அத்தனை பெண்களும் எதனா ஒரு விசேஷமான கேத்தோ பி ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் கேத்தோ பாகாத்தோ ரவுண்ட் கர்கோ தாலியா மார் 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 கோ கும்மி அடி கும்மி அடி கரு டான்ஸ் डालेंगे. अब नीचे है नी पिक्चर में, इमेज में, இமேஜ்ல படத்துல இருக்குல்ல அந்த மாதிரி. சரி, அந்த ஒரு அனுபவம்னு சொல்றாங்க. அதை பத்தி வந்து நம்ம பெருஞ்சித்திரனார் அழகா வர்ணிச்சிருக்காரு. என்னன்றதை பார்க்கலாம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். அந்த கும்மில தமிழை பத்தி ரொம்ப உயர்த்தி போற்றி பாடி ஆடுவது ரொம்ப சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியமான சம்பவம். அதாவது நல்ல ஒரு இருக்குமா. வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம். தமிழுடைய பெருமையை எப்படி பேசலாம்? வாயார பேசலாம், காதார கேட்கலாம், காதால கேட்கலாம், இசையோடு பாடலாம், மியூசிக்கோட சாங் சிங்கிங் பண்ணலாம். ஓகே, கும்மி கொட்டி ஆடலாம், கும்மி கொட்டி கைத்தட்டி ஆடலாம். சோ அவங்க சொல்ற அந்த தமிழின் பெருமை எப்படி சுனோ बेटा, क्या?
मुंह से बात करे जा, कानों से सुने जा, म्यूजिकों से गाना गाए जा, கும்மி करको बोलको थालिया मारको डांस आले जा करको बोलको கும்மி, தமிழ் கும்மி சொல்றாங்க. ஓகே. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி. இது ஒரு அந்த ஒரு மியூசிக்கலா வரும். இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. எப்படிமா இவங்க அழகா கும்மி கொட்டும் போது என்ன அவர் சொல்ற அந்த ஒரு வேர்ட்ஸ் ப்ரொனவுன்சியேஷன்லாம் கவனிங்க. கும்மி கொட்டுங்க, கும்மி கொட்டுங்க. கோதையரே, கோதையரேன்னா யாரு? பெண்கள். ஏன்னா லேடிஸ் தான் கும்மி கொட்டுவாங்க, ஆண்கள் கொட்ட மாட்டாங்க. அதுல நிலம், நம்ம பூமியில எட்டு திசை இருக்கு. ஓகே, வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடதெற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, இந்த மாதிரி மொத்தம் எட்டு திசைகளையும் செந்தமிழ், தமிழை நான் என்ன சொன்னேன், பாராட்டணும்ல, செம்மையான தமிழின் புகழ். புகழ்னா என்ன? तारीफ, तारीफ करने का, புகழ் பண்றது. எட்டிடவே புகழ், அந்த புகழ் எப்படி இருக்கும்? எட்டிடவே, டச் ஆகும் போ, டச் ஆகணும். என்ன சொல்றீங்க? கும்மி கொட்டுங்கடி. என்னது? கும்மி கொட்டுங்கடி. இது ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா. இது மனப்பாடம் கிடையாது. அடுத்த ஸ்டான்ஸா நல்லா கவனிங்க. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு, ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழி பெருக்கிற்கும், ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். அந்த கும்மி அடியில ரெண்டாவது ஸ்டான்ஸா, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு, ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழி பெருக்கத்திற்கும் காலத்திற்கும் முற்றும் அறியாமலே நிலை நின்றதுவாம். என்ன சொல்ல வராரு?
என்ன? நீண்டதொரு காலப்பகுதி, जमाना, बहुत जमाना के बाद, பல நூறு, நூறுனா எப்படி? ஒரு நூறு, ரெண்டு நூறு கிடையாது, பல நூறு, கோடி நூறு, அந்த மாதிரி கண்டிருக்கான். என்னது? அறிவு. அறிவுனா நாலேஜ், திமாக். ஊற்றெனும் நூற்பல கொண்டதுவாம். ஊற்றெனும் நூற்பல, நூற்பல புக்ஸ் எல்லாம் என்ன ஒண்ணு ரெண்டு இருக்கா புக்ஸ் தமிழ்ல? ஏகப்பட்ட புக்ஸ். கல்வி, கல்வி கற்போம், கவலை ஒழிப்போம். அந்த மாதிரி கல்வியை கத்துக்குங்க. அந்த கும்மி அடியில கூட பாராட்டுறாங்க பாருங்க. பெரும் ஆழி பெருக்கத்திற்கு, பெரும் ஆழி, ஆழினா கடல். கடல் தெரியுமா? கடல், சமந்தர் பீச் சென்னையில இருக்கே, அந்த பெரும் பீச் பெருக்கத்திற்கும், அந்த பீச் எல்லை எங்க தொடங்குது எங்க முடியுது தெரியுமா? முடியாது. அந்த மாதிரி காலத்துக்கு முற்றும் जमाना से जमाना आलो है नदी। मैं बनाएगी, मेरा दादा बनाएगी, तुम्हें बनाएगी, तुम्हारा दादा बनाएगी, उनके दादा बनाएगी, कौन नहीं, अल्लाह बनाया सो ऊंच। அந்த जमाना जमाना आलो है। हाँ? அழியாமலேயே நிலை நின்றதுவாம். அழியாமை, அழிஞ்சிச்சா கடல்? கடல் அழியாது. நீ எழுதுற மடல் அழிஞ்சிரும். மடல்னா லெட்டர், அந்த லெட்டர் அழிஞ்சிரும், ஆனா கடல் அழியாது. பொய் அகற்றும் உள்ள பூட்டற்கும், பொய் அகற்றும் உள்ள பூட்டற்கும், அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும், உயிர்மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும், இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். அழகா அந்த பெருஞ்சித்திரனார் சொல்றார் பாருங்க. என்னது? பொய் அகற்றும், பொய்யெல்லாம் தள்ளும். பொய் வேணாங்க, உண்மை நிலைச்சிருக்கும். सच्चाई कभी भी हमेशा जीतेगा, झूठ अटकेगा, एक ना एक बार अटक जाएगा। झूठ नको, झूठ को पूरा हटा को உள்ள பூட்டிருக்கும். ஹார்ட், அந்த உள்ளம் எப்படி இருக்கும்? அப்படியே டச் எப்படி இருக்கும்? உண்மை, நேர்மை, அந்த இது இருக்கும். அந்த மாதிரி பண்ணுங்க கும்மியடி. அன்பு பூண்டவரின் அன்பு, மொஹப்பத், காதல் கொண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும். இன்பப் பாட்டு, பாட்டுனா சும்மாவா? तुमना पसंद का एक म्यूजिक आतो, டன் டடன் டன் டன், டன் டடன் டன் டன் அப்படின்னு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அப்படியே மெய்மறந்து என்ன பண்ணுவீங்க? அப்படியே அந்த மியூசிக்ல திகைச்சு போயிடுவீங்க. அந்த மாதிரி அவங்க இன்ப பாட்டு இருக்குமா. உயிர் மெய் புகட்டும். என்னது? உயிர், ஜான், மெய் புகட்டும், சச்சாய் மாலும் ஹோந்தே, மாலும் ஹோந்தே. அறமேன்மை. என்னது? அறமேன்மை. பொய் அகற்றும் சொல்லிட்டு உள்ள பூட்டு இருக்கும்னா உள்ள பூட்டு இருக்கும். உள்ளத்துல என்ன இருக்கும்? அறியாமை இருக்கும். मालूमात नहीं से रंगा। ओके, वो सोब आपको हटाना, उसके बाद मोहब्बत कर को, मोहब्बत कर को नहीं, मोहब्बत है सो जने कने, मोहब्बत से ये क्या होगा? दिमाग से नॉलेज का ही आएगा। உயிர்மெய் புகட்டும், உயிர், ஜான், உண்மையான இதை புகட்டும் போது அறமேன்மை கிட்டும். அறமேன்மை, அறமேன்மை, சகாவத், தப்தீலி, தரக்கி எல்லாம் உங்கள்கிட்ட நல்ல பண்பெல்லாம் வளரும், வளரட்டும். இந்த மேதினி, இந்த மேதினினா மேதினி, இந்த செயின்ல மேதினி எதை சொல்றாருன்னா பெருஞ்சித்திரனார் உலகம், துனியாக்கு போல்தா. மேதினினா துனியாக்கு, வேர்ல்டு, வாழ் வழிகாட்டிருக்கும். दुनिया कैसा पूरे का जीने का सिखावा, सिखांगा, दिखांगा, हाँ? கத்துக் கொடுக்கும். ஓகே, செல்ல குட்டீஸ், என்ன நாம வந்து பார்த்துட்டோம். ஓகே, பாடலின் சுருக்கம் கூட ஒரு முறை பார்த்துடலாம். இளம் பெண்களே, தமிழ் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகியவை ஏற்றாலும் அறியாமல் நிலைத்திருக்கும் மொழி தமிழ். பொய்யை அகற்றும் மொழி தமிழ். எப்படி பொய்யை நான் சொன்ன மாதிரி அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்களை நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தையும் தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கு வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழி அப்படின்னு யாரு? நம்ம பெருஞ்சித்திரனார் எழுதியிருக்காரு. சரி, கவனிங்க. 1 மார்க் நான் வந்து சொல்லி ஆன்சரை குறிச்சிக்கிங்க. தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். ரெண்டாவது, மேன்மை அடையலாம்.
டிக் பண்ணிக்கங்க. அடுத்தது, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி சுருங்கிவிட்டது. ஓகே, மேதினி, மேதினினா உலகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். அதாவது ஃபோர்த் ஒன், செம்மை பிளஸ் தமிழ். பொய்யகற்றும், பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். ஃபர்ஸ்ட் ஒன். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், பாட்டிருக்கும். ஆறாவது, எட்டு பிளஸ் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. எட்டு திசை, அதாவது ஃபர்ஸ்ட் ஒன். சரி, லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நயம் உணர்த்துக. நயம் உணர்த்துகல மூணு இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்க உங்களுக்கு. பாடலில் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை சொற்கள் எடுத்து எழுதுக. அப்படின்னா ஃபர்ஸ்ட் சேம் வர்றது மோனை சொற்கள். உதாரணமாக என்னது? கொட்டுங்கடி, அதுக்கப்புறமா கொட்டுங்கடி கோ, எட்டு, எட்டிடவே ஏ, சேம் இருக்கு. ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது, பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை சொற்களை எழுதுக. சேம் செகண்ட், அதுக்கும் அதே எழுதலாம். கொட்டுங்கடி இட்டு, எட்டு இட்டு. ஓகேவா? ஆழி ழி, அழியாமலே ழி. பாடல் அடிகளில் இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயைபு சொற்களை எழுதுக. இயைபுனா இறுதி எழுத்து ஒன்றி வருவது, சேம் வரணும். என்னது? நின்று, நின்றதுவாம் இம், காட்டிருக்கும் இம், அந்த மாதிரி பெரும் இம், நிலம் இம். சோ எது எது சேமா இருக்கோ அப்படி எழுதணும். அடுத்தது கேள்வியை நீங்க அந்த தமிழ் மொழியின் செயல்களை கவிஞர் கூறுவன அப்படியே வந்து புஸ்தகத்திலே டிக் பண்ணிக்கிங்க. தமிழின் புகழ்பெற்ற எட்டு திசையில் பரவிடும் வகையில் தமிழ் மொழி செயல்கள் கவிஞர் கூறுகிறார். அடுத்தது செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிவிடும் வகையில் பரவணும். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஓகேவா? தமிழ் மொழி அறியாமையை எவ்வாறு அகற்றும்னா, அந்த எவ்வாறு எழுதணும்? மொத்தம் மூணு ஸ்டான்சாவையும் பொருள், பாடலின் பொருளை எழுதணும். ஓகேவா? கவனிச்சிருப்பீங்க, சிறப்பா இருக்கும் நான் நினைக்கிறேன். என்ன, நல்லபடியா புரிஞ்சிட்டு இருப்பீங்க. நாம அடுத்த வகுப்புல வளர் தமிழ்ன்ற உரைநடை பகுதியை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் HBKH son of AR. Okay, thank you.